இன்றைக்கி நம்ம வீடியோ ஃப்ளைட்டு மாதிரி பறக்க போகுது. ஆமாங்க, நம்ம இந்தியாவிலேருந்து யூஎஸ்க்கு வரும்போது நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறது, ஹாங்காங் வந்து அங்கேருந்து சேஞ்ச் பண்ணி வர மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இப்போ நீங்கள் ஹாங்காங், சைனாவில் இருக்க ஹாங்காங் ஏர்போர்ட்டை தான் உங்களுக்கு சுற்றி காமிக்க போகிறேன். வாங்க போய் பார்க்கலாம். இது ஏன் நான் வந்து ஃப்ளைட்டு மாதிரி பறக்க போகுதுன்னு சொன்னேன் அப்படின்னா, ஏன்னா நம்ம பேச போகிறது உலகத்திலேயே கடல் மேலே கட்டப்பட்ட அற்புதமான ஒரு ஏர்போர்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஹாங்காங் வந்து சைனாவில் உள்ள ஒரு ஏர்போர்ட்டு தான். இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து கடலுக்கு மேலே கட்டப்பட்டது ஒரு அதிசய ஏர்போர்ட் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக யாருமே நம்ப மாட்டீங்க. ஆனால் இது உண்மை தான். ஹாங்காங் ஏர்போர்ட் பார்த்திங்கன்னா கடல் மேலே உருவாக்கப்பட்ட ஒரு என்ன சொல்கிறது செயற்கை தீவு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது ரெண்டு சிறிய தீவுகளை வந்து இணைச்சு கடலில் நிலப்பரப்பு நிரப்பி கட்டப்பட்டது. இதுக்கு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா வந்து 6 இயர்ஸ் ஆகிருக்கு. பல க்ரோர்ஸுக்கு மேலே வந்து என்ன சொல்கிறது செலவாயிருக்கான். இதெல்லாம் பார்த்தாலே மனுஷன் வந்து என்ன சொல்கிறது ஒரு கடலை வந்து நிலப்பரப்பாக மாற்றிருக்கானா அப்படின்றதுக்கு, மாற்ற முடியுமா அப்படின்றதுக்கு வந்து இது ஒரு என்ன சொல்கிறது ஒரு சாட்சின்னு தான் சொல்ல முடியும். இது வந்து உலகிலே வந்து அதிகமாக வந்து என்ன சொல்கிறது சரக்கு சாம்பியன் ஏர்போர்ட் அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவாங்களாம். வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா 5 மில்லியன்ஸ் டன்ஸ்க்கு மேலே வந்து அவ்வளோ வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்களாம். அதாவது உங்கள் அமேசான் ஆர்டர்லேருந்து ஐஃபோன் வரைக்கும் எல்லாமே இதில் வந்து பறந்துட்டுருக்கும் இந்த ஏர்போர்ட் வழியாக தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா வந்து ஜாஸ்தியாக வந்து மக்கள் வந்து என்ன சொல்கிறது, இப்போ நாங்களே வந்து எல்லார்கிட்டேயும் வந்து கேட்டோம், இந்தியாவிலேருந்து என்ன வழியாக நம்ம வரலாம் அப்படின்னா சில பேர் துபாய் வந்து வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. சில பேர் வந்து என்ன சொல்கிறது டெல்லி வந்து டெல்லியிலேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்துடுவோம் நியூயார்க்குக்கு அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் மோஸ்ட்லி யாருமே வந்து என்ன சொல்கிறது ஹாங்காங் போயிட்டு வரமாட்டாங்க. நாங்கள் எப்படி இந்தியாவிலேருந்து ஹாங்காங் போயிட்டு வந்தோம் அப்படின்னா, ஆக்சுவலாக நாங்களும் வந்து சென்னை டு டெல்லி தான் போட்டிருந்தோம். பட் எங்களோட ஃப்ளைட் லாஸ்ட் மூமெண்ட்டில் வந்து கேன்சல் ஆனனால வந்து உடனே கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி அவங்கக்கிட்ட வந்து என்ன சொல்கிறது எங்களுக்கு உடனே அரேஞ்ச் பண்ணி கொடுங்க, எங்களுக்கு வந்து ஸ்கூல் ஆஃபீஸ்லாம் இருக்குது, எங்களால் வந்து டிலே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அவங்க வந்து இது ரொம்ப பீக் ஹவர்ஸு கேன்சல் ஆகிடுச்சு, ஸோ நீங்கள் வந்து இன்னொரு உங்களோட இது ஃப்ளைட் வந்து இன்னொரு 3 டேஸ் கழிச்சு தான் எங்களால் வந்து ரீஷெடியூல் பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை, நாங்கள் வந்து ஆல்ரெடி வந்து மதுரையிலேருந்து சென்னைக்கு நாங்கள் வந்தாச்சு, திரும்ப வந்து எங்களுக்கு வந்து அக்கமடேஷன்லாம் நாங்கள் எப்படி கொடுப்பீங்க, 3 டேஸில் எங்களால் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கஸ்டமர் கேர்கிட்ட கேட்டப்போ வந்து அவங்க வந்து ஒரே ஒரு ஃப்ளைட்டில் தான் அவைலபிள் இருக்குது, ஆனால் வந்து அது ஹாங்காங் போயிட்டு போகுது, அது ஓகேவா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு உடனே வந்து எங்களுக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சடனாக கொடுத்துட்டோம். அவங்களும் வந்து எங்களுக்கு வந்து டிக்கெட் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே ஒரு 9 ஹவர்ஸ் கிட்ட வந்து சென்னையிலே வெயிட் பண்ணி அடுத்த ஃப்ளைட் வந்து கேட்ச் பண்ணி தான் நாங்கள் வந்து யூஎஸ்க்கு வந்தோம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து யோசிக்கவே இல்லை. ஹாங்காங் சொன்ன உடனே அவங்க ஓகேவான்னு எதுக்காக கேட்டாங்கன்னு எனக்கு புரியலை. ஏன் அப்படின்னா வந்து இந்தியன் பீப்புள்ஸ்க்கு வந்து மோஸ்ட்லி வந்து என்ன சொல்கிறது, ஹாங்காங் ஏர்போர்ட் வழியே வந்தோன்னா ஃபுட்டு ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா வந்து இங்கே ஃபுல்லாமே நான்வெஜ். அதுவும் நான்வெஜ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம சாப்பிட்ற மாதிரி சிக்கன் மட்டன் அந்த மாதிரிலாம் இல்லை. போர்க்கு, டக்கு, எக்கே பார்த்திங்கன்னா எக் கிராம்பிள்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அது எல்லாம் வந்து அந்த டக்கோட அந்த இதுதான் வச்சுருந்தாங்க. அதுவும் சரியாக பாயில் ஆகாமல் அந்த போர்க்கெலாம் பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல்லே நம்மளுக்கு பிடிக்கல. ஃப்ளைட்டில் வந்து எங்களுக்கும் ஃபுட்டு கொடுத்தாங்க. எல்லா ஃபுட்டும் ஒரே ஒரு தடவை சிக்கன் வந்து வாங்கி அவன் என் ஹஸ்பண்டும் பொண்ணும் ட்ரை பண்ணாங்க. பட் அதுவுமே சரியாக பாயில் ஆகலை. அது ஒரு மாதிரி டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. அது சாப்பிட்றதுக்கே வந்து என்ன சொல்கிறது, நம்மளுக்கு அது அந்த டைப் ஆஃப் ஃபுட்டு வந்து பிடிக்காது மோஸ்ட்லி. ஏதாவது ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் டைம் டேஸ்ட் பண்ணலான்னு ட்ரை பண்ணி வேணால் பார்ப்பாங்க. பட் அது எங்களுக்கு பிடிக்கலை. அதனால் வந்து யாரும் இந்த சைடு ப்ரிஃபர் பண்ணுறது கிடையாது. பட் ஆனால் எங்களோட என்ன சொல்கிறது, எமர்ஜென்சிக்காக நாங்கள் வந்திருந்தோம். வேறு வழியே இல்லாமல் ஓகே சொல்லி வந்தாச்சு. சரக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய வந்து வே வந்து இந்த வழியை தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ரோபோட்டுகள் ராஜ்யம் தான் இங்கே ஜாஸ்தியாக இருக்குது. இது ஒரு ஏர்போர்ட் இல்லை, இது ஒரு வந்து என்ன சொல்கிறது, ஃப்யூச்சர் சிட்டி மாதிரி தான் இருந்துச்சு. ஃபேஸ் ரெகக்னேஷன் போர்டிங் இருந்துச்சு, ஏஐ பேட்சிங் சிஸ்டம் தான் இருந்துச்சு, செல்ஃப் டிரைவிங் க்ளீனிங் ரோபோட்ஸ் எல்லாமே இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நானும் ஜஸ்ட்டு வந்து என்ன சொல்கிறது, ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஏஐ பேட்ச் சிஸ்டம் இருந்துச்சு. நானும் சரி ட்ரை பண்ணி பார்ப்போன்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். எல்லாமே வந்து என்ன சொல்கிறது, ஒரு கேமிங் எல்லா ஸ்டேஷனுமே இருந்துச்சுங்க. இது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய மிகப்பெரிய கடல் மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாம் தானாக அதோட ஒர்க் நடந்துகிட்ருக்கு. என்ன சொல்கிறது, ரோபோட் வந்து பக்கத்தில் வந்து நம்மக்கிட்ட மனுஷன் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தானா வந்து நம்மளாக பார்த்து அங்கிட்டு இங்கிட்டு தலை தெறிச்சு ஓடிக்கிட்டு இருப்போம், இங்கிட்டு இல்லை அங்கிட்டு இல்லைன்னு. பட் இது வந்து அழகாக வந்து excuse me cleaning in progress அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்படி மனுஷனோட என்ன சொல்கிறது ஒர்க்கை ஃபுல்லாக ரோபோட்டு இந்த டெக்னாலஜி வந்து எல்லாமே அதாவது வந்து என்ன சொல்கிறது, மனுஷனோட ஒர்க்கே குறைஞ்சிருச்சு. வாட்டர் ஜோன் அப்படின்னு இருந்துச்சு. வாட்டர் ஜோனில் எல்லாமே ஆட்டோமேட்டிக் தான். ஹாட் வாட்டர் வேணும்னா கப்ஸ் வந்து அதுவும் ஒரு டீசெண்டாக வச்சுருந்தாங்க. ஹாட் வாட்டர் கோல்டு வாட்டர் வந்து ஜஸ்ட்டு சென்சார் தான், ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா வருது, வாட்டர் வருது, யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ரெஸ்ட் ரூமும் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ரெஸ்ட் ரூம் நீங்கள் உள்ளே பார்த்தாலே தெரியும், நம்பவே மாட்டீங்க அந்த அளவுக்கு. உள்ள லோஷன்லேருந்து ஹேண்ட் வாஷ்லேருந்து எல்லாமே சென்சார் தான். ஜஸ்ட் ஹேண்ட் வாஷ் எடுக்கிறீங்க, ரப் பண்ணுறீங்க ஹேண்டை, அதுக்கப்புறம் ஜஸ்ட்டு ஷோ பண்ணிங்க அப்படின்னா வாட்டர் வருது, கழுவிக்கலாம். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரையர், ட்ரையருக்கு பக்கத்தில் வந்து டிஷ்யூ. இப்படி வந்து எல்லாமே ஜஸ்ட்டு என்ன சொல்கிறது, படிக்காதவங்க கூட ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரி வந்து அந்த ஐக்கான் மூலியமாகவே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ட்ராப் ட்ராப்பாக இருந்தால் வந்து ஹேண்ட் லோஷன், அதுக்கப்புறம் வாட்டர் வருது, அதுக்கப்புறம் ட்ரையர், அதுக்கப்புறம் இதை புல் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி எல்லாமே ஐக்கான்லேயே நம்ம ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி தான் வந்து என்ன சொல்கிறது, நீட்டாக வெல்லாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. எனக்கு பர்சனலாக பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் நான் எல்லாத்தையும் சரி வீடியோவில் கேப்சர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் வீடியோ கேப்சர் பண்ணிகிட்டு இருந்தேன். எங்களுக்கும் வந்து 7 ஹவர்ஸ் வந்து இங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ 7 ஹவர்ஸ் நாங்களும் என்ன பண்ணுறது, ஃபுட்டும் எங்களுக்கு வந்து பெருசாக என்ன சொல்கிறது இன்ட்ரெஸ்ட் இல்லை போய் இது பண்ணுறதுக்கு. இது வந்து பேபிக்கு வந்து டயப்பர் சேஞ்சிங்க்கு. அதனால் இது அது குழந்தைகளுக்குன்னு பார்த்திங்கன்னா தனியாக ஸ்ட்ராலர் வச்சுருக்காங்க, ப்ளே ஸ்டேஷனு எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. 7 ஹவர்ஸ் இல்லை, நீங்கள் என்ன சொல்கிறது 10 ஹவர்ஸ்க்கு மேலேனாலும் வந்து நல்லா வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஏர்போர்ட் தான் வந்து HongKongAirport அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் வந்து இந்த ஹாங்காங் ஏர்போர்ட்டோட நிலப்பரப்பு கேட்டிங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 197 மில்லியன் கனமீட்டர் அளவுக்கு வந்து என்ன சொல்கிறது அந்த அளவுக்கு வந்து பெருசு. எலிவேட்டர் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ பெருசு இல்லை, நம்மளால் நடக்க முடியாது. ஸோ கம்ப்ளீட்டாக எலிவேட்டர் இருக்குது. நீங்கள் எங்கே போகணும் அப்படின்னாலும் அழகாக வந்து என்ன சொல்கிறது எலிவேட்டர் யூஸ் பண்ணி போய்க்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பேபிஸ்க்கெலாம் வந்து ப்ளே ஸ்டேஷன் இருக்குது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணுமோ அவ்வளோ அழகாக வந்து என்ன சொல்கிறது ரொம்ப கலர்ஃபுல்லாக டெர்மினல் 2 டெர்மினல் 1 எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா வந்து கிட்ஸ் ஜோன் வந்து நிறைய இருக்குது. கேம்ஸ் தனியாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இது பார்த்திங்கன்னா ஃப்ளோர் செஸ்ஸு தான். எவ்வளோ பெரிய செஸ் பாருங்கள், எல்லா காயின்ஸ்லாம் என்னோடய பேபி சைஸுக்கு இருக்குது. அதையும் இவங்க வந்து அழகாக ஆர்கனைஸ் பண்ணி ஒரு கேம் விளையாண்டுட்டு இருந்தாங்க என் பொண்ணும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து. இடையில என்னோடய சின்ன பொண்ணு வந்து என்ன சொல்கிறது அவங்க போய் வைக்கிறதெல்லாம் தள்ளி விட்டுட்டு இருந்தா. அவங்களுக்கு நல்லா ஃபன்னாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அவங்களும் என்ஜாய் பண்ணாங்க. ஆனால் இன்னொரு வசதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கவலையே பட வேணாம். இங்கே வந்து ஐமேக்ஸும் இருக்குதான். சப்போஸ் உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக போயிட்டு மூவி கூட பார்த்துட்டு வரலாம். மூவி பார்த்துட்டு அதுக்கப்புறம் டியூட்டி ஃப்ரீ ஷாப்பிங் ஏரியாவுக்குள்ளே போயிட்டு அழகாக ஷாப்பிங்லாம் பண்ணிவிட்டு நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது, கஃபேஸ் இருக்குது. ஆனால் வந்து எல்லாமே வந்து என்ன சொல்கிறது ஹாங்காங் அந்த ஃபுட்டு தான் கிடைக்கும். If you want to explore கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். நாங்கள் வந்து என்ன சொல்கிறது எதுவும் ட்ரை பண்ணலை. அப்புறம் வந்து ஸ்கைடெக் அப்சர்வேஷன் ஏரியாவும் வந்து இருந்துச்சு. இது பிளேன் வந்து டேக் ஆஃப் ஆகுறது, லேண்டிங் ஆகுறது எல்லாமே வந்து என்ன சொல்கிறது அழகாக வந்து கேப்சர் பண்ணலாம். எங்கள் பேபி வந்து செம்ம ஹாப்பியாக இருந்தாங்க. அவ்வளோ அழகாக வந்து என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தாங்க. கீழே அந்த ஃப்ளோருமே பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு கீழே விழுந்தாலாம் வந்து அடிபடாது. டோட்டலாக எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. எங்களோட 7 ஹவர்ஸ் வந்து வெயிட்டிங் வந்து நல்லாவே சுற்றி பார்த்தோன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஃபுல் ஹாங்காங் ஏர்போர்ட்டையும் வந்து சூப்பராக சுற்றி பார்த்தாச்சு. நீங்களும் என்னோட சேர்ந்து சுற்றி பார்த்துருப்பீங்க. இங்கே ஒரு ஆச்சரியமான விஷயம், ஸ்மோக் பண்ணால் $5,000. நம்ம ஊர் மதிப்புக்கு ஒரு 4 லட்சம் கிட்ட நம்ம வந்து ஃபைன் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்க, ஃபைனலி எங்களோட ஃப்ளைட்டும் என்ன சொல்கிறது நெக்ஸ்ட்டு ஒரு 1 ஹவரில் வரப்போது நாங்களும் கேட்ச் பண்ண கிளம்பியாச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான். சப்போஸ் உங்களுக்கும் எங்களை மாதிரி ஏதாவது ஃப்ளைட் கேன்சல் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக கஸ்டமர் கேருக்கு வந்து ஃபோன் பண்ணி கேளுங்க. ஃபோன் பண்ணி ஃபைட் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா இது எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா நான் தனியாக ஃபோன் பண்ணி பேசினேன், என்னோடய ஹஸ்பண்ட் கேட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து அவங்க வந்து ஃப்ளைட்டே இல்லை, இன்னும் 3 டேஸ் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் டைமும் வந்து எங்களுக்கு அக்காமடேஷன் வேணும், நாங்கள் இந்த மாதிரி வந்து ரொம்ப தூரத்துலேருந்து ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம், எங்களுக்கு அக்காமடேஷன் கொடுக்குறீங்களா அப்படி இப்படின்னு ஃபைட் பண்ணவும் எங்களுக்கு வந்து உடனே இந்த ஹாங்காங் வழியாக வந்து ஃப்ளைட் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாங்க. சேம் அதர் பீப்புளெலாம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அவங்களுக்குலாம் வந்து கிடைக்கவே இல்லை. ஸோ அதனால் எங்கேயுமே வந்து நம்ம கேட்டால் தான் கிடைக்கும். இது எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, மீண்டும் சந்திக்க subscribe. Until then, bye from Ilavarasi.